இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: திருமுழுக்கு யோவான் கொல்லப்படுதல். மார்க்கு நற்செய்தி நூல் பிரிவு ஆறு, இறை சொற்றொடர்கள் பதினான்கு முதல் இருபத்தி ஒன்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். சீடர்களின் போதனை பணி பல்வேறு தியாகங்களை கொண்டிருக்கும் என்பதை மார்க்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறார். ஏன் இந்நற்செய்தி உருவான காலகட்டத்திலேயே பேதுரு, பவுல், யாக்கோபு ஆகியோர் தியாக மரணம் அடைந்தவர்கள். ஆகவே இயேசுக்கு முன்னோடியாக வாழ்ந்து நற்செய்தி மதிப்பீடுகளுக்கு சாட்சியாக விளங்கி ஏரோதுவின் முறையற்ற வாழ்க்கையை கண்டித்து தியாக மரணம் அடைந்த திருமுழுக்கு யோவானின் வாழ்க்கை சீடர்களுக்கு ஒரு சவால் என்பதை மார்க் இங்கே எடுத்துக்காட்ட விரும்புகிறார். வரலாற்று கண்ணோட்டத்துடன் பார்க்கும்போது இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள ஏரோது இயேசு குழந்தையாக இருந்தபோது அவரை கொல்ல விரும்பிய பெரிய ஏரோதுவின் மகன். இவனுடைய காம வெறியை கண்டித்து திருத்த திருமுழுக்கு யோவான் பழைய ஏற்பாட்டு சட்டங்கள் அடிப்படையில் தான் பேசியுள்ளார். திருமுழுக்கு யோவான் காவலனால் தலைவெட்டப்பட்ட நிகழ்ச்சி கிரேக்க வழக்கத்தை சார்ந்தது. அவருடைய உடலை அவருடைய சீடர்கள் எடுத்து சென்று ஒரு கல்லறையில் அடக்கம் செய்தது இயேசுவுக்கு நிகழ்ந்த அடக்கத்தினை எதிரொலிக்கின்றது. திருமுழுக்கு யோவான் தமது நற்செய்தி பணிக்காக தம்மை தியாக பலியாக அர்ப்பணித்த நிகழ்ச்சி இனி மார்க்கு அடுத்தடுத்து கூறப்போகிற இயேசுவின் பாடுகள் பற்றிய முன் அறிவிப்புகள், அவர் சந்தித்த எதிர்ப்புகள், பாடுகள், மரணம், அடக்கம் போன்ற பல்வேறு நிகழ்வுகளுக்கும் ஒரு முன்னோடியாக அமைந்துள்ளது. அன்பார்ந்தவர்களே, மனிதன் என்பவன் முரண்பாடுகளின் மூட்டை என்று தத்துவ இயலில் சொல்வார்கள். ஒவ்வொரு மனிதனிடத்திலும் நல்ல குணங்கள் உண்டு, கெட்ட குணங்கள் உண்டு. இறைவனுக்கு வந்த வாழ்க்கையும் உண்டு, இறைவனுக்கு எதிரான வாழ்க்கையும் உண்டு.
சிறந்த சிந்தனையும் உண்டு, மிகவும் மோசமான சிந்தனை உண்டு. ஏரோது அரசன் மிக மோசமான செயலுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றான். யோவான் மீது சிறந்த மதிப்பு வைத்திருந்தாலும் அதே வேளையில் அவரை சிறையில் அடைத்ததும் ஏரோதுதான். யோவானின் தலையை சிறுமி கேட்டபோது வருத்தமுற்றான், பேரளவில்தான். ஆனாலும் அவரை கொல்ல பணித்தான். மனித வாழ்வு உடல் சார்ந்த வாழ்வுக்கும் ஆவிக்குரிய வாழ்வுக்கும் இடையே மிக பெரிய போராட்ட வாழ்வு. இதை தான் பவுல் அடியார் தான் எதை செய்ய வேண்டும் என நினைக்கிறேனோ அதை செய்ய முடியாமல் தவிப்பதாக கூறுகிறார். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பதை போல யோவானை கொன்றது தவறு என்கிற குற்ற உணர்ச்சி ஏரோதுவை புலம்ப வைக்கிறது. யோவானின் வார்த்தைகள் மனசாட்சியின் குரலாக அவனுக்குள்ளாக எதிரொலித்து கொண்டிருக்கிறது. குற்றம் செய்கின்றவர் நெஞ்சம் எப்பொழுதும் குறுகுறுக்கும் என்பார்கள். ஒரு குற்றம் செய்த பின்பு பல குற்றத்திற்கும் அடிமையாக மாறிவிடுகிறார்கள். தவறு என்று தெரிந்தும் தவறை செய்தால் நிம்மதியற்ற வாழ்வுதான் நமக்கு மிஞ்சும் என்பதற்கு ஏரோது வாழ்வு நமக்கு எச்சரிக்கையாக இருக்கிறது. தலையே போனாலும் கொண்ட கொள்கை போகாது என்று சொல்வார்கள். அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டுதான் புனித திருமுழுக்கு யோவான். ஏரோது தன் சகோதர மனைவி ஏரோதியாவை தன் மனைவியாக்கி கொண்டதை யோவான் கண்டித்திருந்தார். போலி ஆன்மீகத்தில் வாழ்ந்த பரிசேய சதுசேயர்கள் விரியன் பாம்பு குட்டிகளே என துணிவுடன் கண்டித்தார். எங்கெங்கெல்லாம் தவறு உண்டோ அங்கு துணிச்சலோடு சுட்டி காட்டினார். எல்லோரும் தூய்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும், நேர்மையான வாழ்க்கை வாழ வேண்டும். அன்பார்ந்தவர்களே, சிறந்த குணத்திற்கு எடுத்துக்காட்டு திருமுழுக்கு யோவான், மோசமான குணத்திற்கு எடுத்துக்காட்டு ஏரோது. நான் யாருடைய மனநிலை கொண்டு வாழ்கிறேன், பணி செய்கிறேன்? திருமுழுக்கு யோவானின் நேர்மை, உண்மை, துணிவு, சாட்சியம் நம்மில் தொடரட்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஆவிக்குரிய வாழ்வு வாழ வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் இருக்கிறதா? என்னிடம் உயர்ந்த எண்ணத்துடன் செயல்படுவதை நான் விரும்புகின்றேனா? தவறான செயலுக்கு நான் உடன்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஆவிக்குரிய வாழ்வு வாழவும், உயர்ந்த எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளும் செயல்படவும், தவறான செயல்களுக்கு உடன்படாமல் இருக்கவும் வரம் தாரும். ஆமீன்.